பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூரும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். கெத்செமனேயில் வியாகுலம் நமக்கான பாடம். சந்தேகத்திற்கு இடமின்றி இந்த யுகத்தினுடைய முடிவில், இந்த சுவிசேஷ யுகத்தினுடைய நிறைவு நாட்களில் கிறிஸ்துவனுடைய சபைக்கு கெத்செமனே அனுபவங்கள் கடந்து வரும். இந்த சோதனைகளிலும் பரீட்சைகளிலும் நிலை நின்று ஜெயம் கொண்டவர்களாக வருபவர்களின் கர்த்தரிடத்திலான விசுவாசம் மற்றும் நம்பிக்கையே பலமுள்ளதாய் காணப்படும். இவர்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுகிறவர்களாய் இருப்பார்கள். மற்றும் இவர்கள் இப்படியாய் அவைகளுக்கு எதிராய் பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். நமது கர்த்தர் பரிசுத்த பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலர்களையும் அவர்களுக்கு வரவிருக்கின்ற சோதனைகள் குறித்து முன்னெச்சரித்தது போல, நமக்கு சமீபமாய் காணப்படுகின்றதான மிக நெருக்கடியான பரீட்சைகள் குறித்து நம்மையும் முன்னெச்சரிக்கை செய்கிறார். இப்பாடத்தின் பதிவு செய்யப்பட்டுள்ளதான அப்போஸ்தலருடைய அனுபவங்களிலிருந்து நாம் நன்மையை அடைவோமாக. ரீப்ரன் 5550. ஆமேன்.